நாடார்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது அந்த அழைப்பதில் வந்து கொங்கு பாதி நாடார் சாதி அப்படின்னு போட்டிருக்காங்க. நாடு பாதி நாடார் சாதி தான் போடணும். கிட்டத்தட்ட இந்தியா மண்ணுல பெருந்தலைவர் காமராஜருக்கு மற்றும் கொங்கு குணா நாடாருக்கு சிலை வைக்கணும். அதனால கொங்கு நாடாருக்கு ஒரு பிரச்சனைனா திருநெல்வேலி தூத்துக்குடி வந்தனா இங்க எவனும் தாங்க மாட்டீங்க, பாத்துக்கோங்க. பகுதியில வந்து வியாபாரிகள் வந்து தாக்கப்பட்டு இருக்காங்க. ஏன்னா நானும் ஒரு மளிகை கடைக்காரன் அப்படின்றத வந்து பதிவு பண்றேன். நாடார் இந்த பகுதியில கடை வச்சிருந்தாரு, தாக்கப்பட்டாரு, எந்த நாடார் வந்து உதவலன்னு. அதுக்கு முன்னாடி நாடார்ன்ற வராதா? அதுக்கு முன்னாடி வந்து A D M K, D M K, B J P, etcetera etcetera எதுல வேணா இருப்பேன். ஆனா நீ எதுல இருந்தாலும் நீ தாக்கப்படும் போது உனக்கு முதல்ல வந்து நிக்கிறது யாரு? உன் ரத்த உறவு நாடாரு நாங்க தானே வரோம். ஒரு சமுதாயத்துல உங்க பகுதியில ஒருத்தருக்கு பிரச்சனையா போய் நில்லுங்க. நீங்க போய் அடிக்க வேண்டாம், போயிட்டு வன்முறையை தூண்ட வேண்டாம். அவனுக்கு ஆதரவா போய் பத்து பேர் நில்லு. ஆனா வந்து நம்ம ஏன் அரசியல புறக்கணிக்கப்படுறோம் அப்படின்னா, பொதுவாகவே சொல்றேன், எல்லா ஊரிலும் உறவின் முறை இருக்கு. உங்க உறவின் முறையால ஒரு நாடார் கொடி ஏற்ற முடியலன்னு நீங்க வெட்கப்படணும். இதை வந்து சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாடார்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது கொங்கு பகுதி மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா தமிழகம் முழுவதுமே நாடார்கள் வந்து அரசியல்ல விழிப்புணர்வு அடையணும். குறிப்பா இன்னைக்கு வந்து ஆனா சதான தலைமையில வந்து அரை கோடி நாடார்கள் வந்து கொங்கு பகுதியில் இருக்காங்க, அரசியல் அங்கீகாரம் பெறணும் அப்படின்றது வந்து இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுட்டு இருக்கு. அந்த அழைப்பதில் வந்து கொங்கு பாதி நாடார் சாதி அப்படின்னு போட்டிருக்காங்க. நாடு பாதி நாடார் சாதி தான் போடணும். கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் பதினெட்டு கோடிக்கு மேல, நான் பதினெட்டு கோடின்னு குறு குறுகிய வட்டத்துக்குள்ள சொல்லல, பதினெட்டு கோடிக்கும் மேல நாடார்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெரும் சமூகம் அரசியல்ல என்ன நிலைப்பாடு என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதுக்கு முன்னாடி ஒரு வருத்தமான ஒரு பதிவு பதிவு பண்றேன். கொங்கு பகுதியில வந்து குறிப்பா இந்த கோபிச்செட்டி பகுதி, கோபிச்செட்டிப்பாளையம் இந்த பகுதியில வந்து நாடார்கள் வந்து அடர்த்தியா இருக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா சதானந்தன் வந்து நான் மதியம் பார்த்தேன். பார்க்கும்போது எங்க இருந்து வரீங்க அப்படின்னு கேட்டேன். இங்க ஒரு பத்து கிலோமீட்டர்ல இருந்து வரணும் அப்படின்னாங்க. நான் ஒரு வருத்தத்தோட ஒரு செய்தியை முன் வச்சேன். கொங்கு பகுதியில இவ்வளவு நாடார் இருக்கும் அப்படின்னு சொல்றோம், இங்க ஒரு பெருந்தலைவர் காமராஜருக்கு சிலை வைக்க முடியல, அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. அடுத்த முறை இதே தூத்துக்குடியில இருந்து நான் மட்டும் இல்ல, பெரும் தலைவர்கள் வரணும் அப்படின்னா இந்த மண்ணுல பெருந்தலைவர் காமராஜருக்கு மற்றும் கொங்கு குணாநாடாருக்கு சிலை வைக்கணும். அந்த திறப்பு விழால நான் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அது வந்து உங்க கையில தான் இருக்கு. அதுக்கான முழு ஒத்துழைப்பை வந்து கட்டாயம் நாங்க கொடுப்போம். தென் மாவட்டத்தில இருந்து என்ன சொல்றது, திருநெல்வேலி நாடார் வேற, தூத்துக்குடி நாடார் வேற, கொங்கு நாடார் வேறன்னு தப்பு கணக்கு போட்டாங்க. எங்க எல்லாருக்கும் ஒரே ரத்தம் தான் ஓடுது, நாடாருன்ற ரத்தம் தான் ஓடுது. அதனால கொங்கு நாடாருக்கு ஒரு பிரச்சனைனா திருநெல்வேலி தூத்துக்குடி வந்தனா இங்க எவனும் தாங்க மாட்டீங்க, பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம நிறைய பொருளாதார ரீதியா உயர்ந்துட்டோம் உயர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலேயே மன வருத்தம் என்னன்னா, ஒவ்வொரு பகுதியில வந்து வியாபாரிகள் வந்து தாக்கப்பட்டு இருக்காங்க. ஏன்னா நானும் ஒரு மளிகை கடைக்காரன் அப்படின்றத வந்து பதிவு பண்றேன்.
அத ஒரு அழுத்த திருத்தமா ஒரு பதிவு பண்றேன். இன்னைக்கு வந்து நாடாருக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் அவன் நாடாருன்னு ஒரு பதிவு பண்றான். நாடாருக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் பதிவு பண்றான். அவன் வந்து admk, dmk பல கட்சியில இருக்கான். அவன் அடிக்கப்படு, அவன் வந்து ஏதோ ஒரு சமூகத்தாலேயோ இல்லை ஏதோ ஒரு கஞ்சா குடிகாரனாலேயோ இல்லை ஒரு என்ன சொல்றது இந்த பிள்ளைங்கன்றாங்க அவங்களால வந்து தாக்கப்படும் போது அன்னைக்கு வந்துட்டு நாடாரு இந்த பகுதியில கடை வச்சிருந்தாரு, தாக்கப்பட்டாரு, எந்த நாடார் வந்து உதவலன்னு. அதுக்கு முன்னாடி நாடாருன்ற வராதா? அதுக்கு முன்னாடி வந்து A D M K, D M K, B J P etcetera etcetera எதுல வேணா இருப்பேன். ஆனா நீ எதுல இருந்தாலும் நீ தாக்கப்படும் போது உனக்கு முதல்ல வந்து நிக்கிறது யாரு? உன் ரத்த உறவு நாடாரு. நாங்க தானே வரோம், எங்களை தானே கேள்வி கேட்கிற. அதனால ஒவ்வொருவரும் நம்மளோட சமுதாய உணர்வோட இருங்க. பாதிக்கப்படும் போது மட்டும் சமுதாயத்தை தேடி வராதீங்க. ஒரு சமுதாயத்துல உங்க பகுதியில் ஒருத்தருக்கு பிரச்சனையா போய் நில்லுங்க. நீங்க போய் அடிக்க வேண்டாம், போயிட்டு வன்முறையை தூண்ட வேண்டாம். அவனுக்கு ஆதரவா போய் பத்து பேர் நில்லு, பத்து பேர் நீ நிக்க போய் நாடார் பத்து பேர் நிக்க போய் ஏத்த நின்னு நூறு பேர் நின்னாலும் அடுத்த சாதிக்காரன் ஓரம் நிற்பான். பத்து பேர் நீ தைரியமா நிக்க முன்வாங்கன்னு தான் நான் சொல்றேன். அதனால ஒற்றுமையா இருங்க. அதை தாண்டி முழுசா சொல்றேன், தமிழ்நாடு முழுக்கவே என்னோட மிகப்பெரிய ரெண்டாவது ஒரு மன வருத்தம், நம்ம வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு சமூகமா இருக்கும், குமரி கண்டத்தின் பெருங்குடியாவும் இருக்கும், நமக்கு மிகப்பெரிய ஒரு வரலாறா இருக்கு. ஆனா வந்து நம்ம ஏன் அரசியல புறக்கணிக்கப்படுறோம் அப்படின்னா, நம்ம பொருளாதார ரீதியா முன்னாடி இருக்கும், கல்வி நிறுவனங்கள்ல முன்னாடி இருக்கும், இப்படி எல்லாத்துலயும் தொழிலையும் முன்னாடி இருக்கும். ஏன் நம்ம அரசியல்ல பின்னாடி இருக்கோம் அப்படின்னா, நம்ம இருக்க ஒரு ஊர்ல வந்து நிக்கிறோம் அப்படின்னா அந்த ஊர்ல எந்த சொல்றது சமூகம் சார்ந்த கொடி இருக்காது. மற்ற சமூகங்கள் போய் பாத்தீங்கன்னா பத்து வீடு இருந்தா ஒரு கொடியை வச்சிருப்பான், ஒரு ஐம்பது வீடு இருந்தா ஒரு போர்டை வச்சிருப்பான். இந்த உறவு முறையில் இந்த சமுதாயம் சார்ந்து அழைக்கப்படுது. நாடார் ஊர்ல நாடார் சமுதாயம் சார்ந்த அடையாளங்கள் இருக்காது. அப்ப மற்ற சமூகங்கள் அல்ல மற்ற அரசியல்வாதிகள் வந்து அந்த பகுதியில வரும்போது நம்மளை ஏன் கண்டுக்க மாட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து உணர்வே கிடையாது. உங்க உணர்வை நீங்க எங்க காட்ட போறீங்க? நம்மளோட ஊதா பச்சை கொடியை உங்களால மாவீரன் கரத்தை செல்வ இந்த இனத்துக்கான தந்த ஊதா பச்சை கொடி எல்லா இடத்துலயும் முத நிறுவுங்க. அடுத்த சாதிக்காரன், எந்த சாதிக்காரனும் சரி, எந்த கட்சிக்காரனும் சரி, இந்த ஊர்ல போய் பார்த்தா ஊதா பச்சை கொடி பாருங்க, அந்த பறக்க பாரு, அந்த மாதிரி பறந்தா அங்க நாடார் இருக்கான், இங்க போனா நாடாரை வச்சுதான் நம்ம அப்படின்னு வரணும். அதுக்கு நம்ம அடையாளத்தை வைக்கணும். அதை விட்டு நம்ம லட்ச லட்சமா கோடி கோடியா செலவு பண்றதுல வந்து எந்த ஒரு பயனும் இல்லை. அப்புறம் வந்து இன்னொன்னு சொல்றேன், எந்த கட்சியில இருந்தாலும் குறிப்பா இன்னைக்கு நான் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல வந்தனாலும் சொல்றேன், தூத்துக்குடியில வந்து இன்னைக்கு நம்ம சமுதாயத்துக்கு வந்து ரெண்டு அமைச்சரை கொடுத்துருக்காங்க. ஏன் ரெண்டு அமைச்சரை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரியுமா? யாருக்கா தெரியுமா? ஏன்னா தூத்துக்குடி பாராளுமன்றத்துல நாடார் சமுதாயம் சார்ந்தவர் கிடையாது. அதை கேள்வி நாடார்கள் கேட்க கூடாதுன்னா ரெண்டு அமைச்சரை கொடுத்து நாடாரை ஏமாத்துறான். ஏன் இன்னைக்கு அடுத்த கட்டமா இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தையும் நாடார்கள் வந்து புறக்கணிக்கப்பட போறாங்க. இப்படி ஒவ்வொரு மாவட்டமும் கை விட்டுக்கிட்டே இருக்கும். முதல்ல நம்மளோட சமூக உணர்வுகளை வந்து அடையாளப்படுத்துங்க. நம்ம வந்து யாரையும் சண்டைக்கு போக சொல்லல, வர சண்டையை விட வேண்டாம், அது அப்புறம் பாத்துக்கலாம். நமக்கு எல்லாரும் இருக்காங்க, நமக்கு பின்னாடி இருக்காங்க. அண்ணா ராக்கெட் ராஜா இருக்காங்க, அண்ணா hari nadar இருக்காங்க, அண்ணா சுபாஷ் இருக்காங்க, சிங்கண்ணா இருக்காங்க, கோழி அண்ணா இருக்காங்க, எல்லாரும் வருவாங்க. சமுதாய பிரச்சனை போது அப்போ நம்ம நம்ம உணர்வோட இருக்கணும்ல. ஒரு பிரச்சனை போது நீங்க வந்து கேட்கும் போது அது யாருன்னு தெரியாத போது யாரு என்ன ஏகப்பட்டு வரும். நீங்க வந்து உணர்வோட வந்து நில்லுங்க. நிற்கும் போது உங்களுக்கு பிரச்சனைனா அது என்ன செய்யணுமோ அதை நம்ம சமூகம் சார்ந்த தலைவர்கள் வந்து செய்வாங்க.
மறுபடியும் சொல்றேன், நம்மளோட அடையாளங்கள் வந்து பெருமளவுல வந்து இருக்கணும். இருக்கும் போதுதான் மற்ற அரசியல்வாதிகள், அது எந்த சமூகம் சார்ந்த அரசியல்வாதிகளா இருக்கட்டும், பெரிய அரசியல்வாதிகள், admk, dmk யாரா இருந்தாலும் இங்க வந்து நம்மளை பார்த்தோம் அப்படின்னா இங்க நாடார் இருக்கான், அப்ப இங்க இருக்க ஒரு நாடாருக்கு மாவட்ட செயலாளர் கொடுக்கணும், இங்க ஒரு நாடாருக்கு ஒன்றிய செயலாளர் கொடுக்கணும், இங்க நாடாருக்கு பகுதி செயலாளர் கொடுக்கணும். அப்பதான் இங்க இருக்க நாடார் சமூக வாக்குகளை வந்து நம்ம பெற முடியும் அப்படின்ற ஒரு மாற்றம் வரும். அதை விட்டுட்டு நம்ம வந்து நமக்கு சாதி வேண்டாம், நம்ம தொழில் பண்றோம் அப்படின்னு அமைதியா போய்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து தொடர்ந்து அரசியல்ல நசுக்கப்பட்டு வருவோம். என்னைக்கு நம்ம ஊதா பச்சை கொடி சட்டமன்றத்துல ஒளி கொடியோட ஒரு காரு போதோ அன்னைக்கு நாடார்களோட ஒரு மாற்றம் உருவாகும். அதுக்காக நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் நான் நாடார்களுடைய பிரதிநிதின்னு சட்டசபையில குரல் கொடுத்தவர். அவர் தான் வந்து இன்னைக்கு வந்து திராவிடம் சமூக நீதினு எல்லாம் ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்களா, அதுக்கு எல்லாம் முன்னோடி யாருன்னா பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார். ஆனா அவர்களை வந்து இந்த இருக்கக்கூடிய திராவிட அரசு வந்து கொண்டாடாது. காரணம் என்ன, பெரியார்ன்ற ஒருத்தரை வந்து அவரு, நான் ஏதோ விமர்சனம் விரும்பல, இது ஒரு அதனால வந்து அவரை வச்சு தூக்கி கொ- கொண்டாடுவாங்க. அங்கேயும் ஒரு நாடார் புறக்கணிக்கப்படுறாரு. அங்க இருக்கக்கூடிய திராவிடத்தில் இருக்கக்கூடிய நாடார்கள் வந்து அதை கேட்கறது கிடையாது. இப்படி ஒரு கட்சிக்கு சார்பா போகாதீங்க, நீங்க இருங்க, தவறு இல்லை, எல்லா கட்சியிலும் இருங்க, எல்லா கட்சியிலையும் நாடார்கள் வந்து மேன்மைப்பட்டு வரணும். அதே சமயத்துல நம் சமூகம் சார்ந்த பிரச்சனைக்கு குரல் கொடுங்க. நான் மறுபடியும் சொல்றேன், அடுத்து இந்த பகுதியில ஒரு பெரிய நிகழ்ச்சியா இருக்குன்னா கொங்கு குணால நாடாருக்கு வந்து சிலை வைக்கிறது, மணிமண்டபம் வைக்கிறது. இதே மாதிரி நம்ம பகுதியில வந்து ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு வந்து சிலை வைக்கணும். அந்த மாதிரி பெரிய முயற்சிகளை எடுங்க. அதை தாண்டி ஒவ்வொரு ஊரிலும் நாடார்கள் இருக்கக்கூடிய ஊர்ல எல்லா ஊர்லயும் உறவுமுறை இருக்குல்ல, உங்களால ஒரு பத்து அடி இடம் கொடுக்க முடியாது. கொடி வைக்கிறதுக்கு சொந்தமான பட்டா இடம் இருந்தா போதும். அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. சொந்தமான பட்டா இடம் இருந்தா கொடி வைக்கிறீங்கன்னா கூட அந்த இடத்துல ஒரு கொடியை வைக்கலாம். கொடியை வச்சு நாடார் கொடி பறந்துச்சுன்னா எல்லாரும் வந்தா இந்த இடத்துல நாடார் கொடி இருக்கு, அப்ப நாடாருக்கு வந்து இங்க மரியாதை கொடுக்கணும், இந்த இடத்துல நாடார்களை வச்சுதான் இங்க அரசியல் நம்ம பண்ண முடியும், நாடாரை பத்தி பேசுவாங்க. அதனால நான் இது வந்து கொங்கு மண்டலத்தை மட்டும் ப- குறி வச்சு சொல்லல, பொதுவாகவே சொல்றேன். எல்லா ஊரிலும் உரைமுறை இருக்கு. உங்க உரைமுறையால ஒரு நாடார் கொடி ஏற்ற முடியலன்னு நீங்க வெட்கப்படணும். இதை வந்து கிட்டத்தட்ட பல வருடங்கள் கழிச்சு ஒரு இளைஞர்கள் நாங்க வந்து கேட்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் நீங்க செஞ்சிருக்கணும், நீங்க செஞ்சு.